நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம சொல்லியிருக்கிற விஷயம், நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயம். அதைத்தான் இப்போவும் சொல்கிறோம். அடுத்தவன் என்ன சாப்பிட்றான்னு நீ ஏன் பார்க்குற? உனக்கு பிடிச்சதை நீ சாப்பிடு, அவனுக்கு பிடிச்சதை அவன் சாப்பிடட்டும். இதில் வீகனாக இருந்தால் மட்டும்தான் நீ ஒஸ்தி, மற்றவெல்லாம் மட்டம் அப்படின்னு நீ சொல்கிறிய. அங்கே தான் வந்து அந்த பார்ப்பனிய சிந்தனையே அதுதாங்க. பார்ப்பனிய சிந்தனைன்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதெல்லாம் ஒரு விஷயத்தை புனிதம்னு ஆக்குறீங்களோ அப்போதே இன்னொரு விஷயத்தை நீங்கள் தீட்டுன்னு ஆக்குறீங்க. அதைத்தான் வந்து அந்த அரவிந்தன் வந்து திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். ஆரம்பத்திலேருந்து கடைசி வரை அவர் சொல்கிறது, இதை செஞ்சேன்னா நீ மோசம், நீ மோசம், நீ மோசம். இது யாரோட டோனில் வருது? மதவாதிகளோட டோன். அந்த பாயிண்ட்டை வந்து paari saalan சொல்லவே இல்லைன்றது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன்னா அவரும் வந்து மதம் முக்கியம் என்று நம்பக்கூடிய நபர். மதம் முக்கியம்னு நம்பக்கூடிய நபரால் இந்த பாயிண்ட்டை பேசுகிறதுக்கு கொஞ்சம் அந்த பாயிண்ட்டுக்கு வர முடியாது அவங்களால. சரி, இந்த திலகாஷ்ட மகிஷ பந்தனம்னு போட்டிருக்கீங்க, அதுக்கு இன்னும் வரவே இல்லை அப்படின்றீங்களா? அதை வர, அதாவது ஒரு காலத்தில் வந்து விஜயநகர பேரரசில் வந்து இது ஒரு கதை சொல்லுவாங்க, சரியா? இதெல்லாம் வந்து இல்லை லெஜெண்டரி ஸ்டோரிஸ், அவ்வளோதான். யாரோ ஒரு பெரிய திறமசாலி ஒருத்தர் வந்து